ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் ஜோதிட சம்மந்தப்பட்ட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் இப்போ ஸ்டார்டிங்கில் ஆன்மீக சார்ந்த முக்கியமான நாள் வர இருக்கு. அது என்னைக்குன்னா நவம்பருடைய ஐந்தாம் நாள். அன்னைக்கு பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய யோகங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிற உங்களுக்கான பலனை நட்சத்திரத்துக்கேற்பவே தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த ஐப்பசி பௌர்ணமி ஆன்மீக ரீதியாக எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில் நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி பரிகாரம் இது, நம்பிக்கையோட செய்திடுங்க. உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆற்றிக்கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். அதே போல் சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். ஒரு லட்ச சாதங்கள் ஒன்றாக சேர்த்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும்போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. இப்படி பல சிறப்புகளை இந்த ஐப்பசி பௌர்ணமி கொண்டிருக்கு. அதனால இந்த ஐப்பசி பௌர்ணமியில இந்த பரிகாரம் உங்க ராசிக்காரங்க செய்திடுங்க.
இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் உங்களுடைய வீட்டில் உங்கள் கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க. இந்த தினம் ஐப்பசி பௌர்ணமி மாலை நிலவு உதயமானதுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு ஓலாக்கு அரைப்படி படி என்று ஏதாவது கட்டாய வைத்திருப்பீங்க. டம்ளரில் அரிசி அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசி அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆளாக்கில் அல்லது படியில் நிரம்ப பச்சரிசி வைத்து விடுங்க. அதன் மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இதை மொட்டை மாடியில் வைங்க அல்லது பால்கனியில் வைங்க. நிலவொளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோது எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நிலவுடைய வெளிச்சத்தில் இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருக்கலாம். நிலவொளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசி எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விட வேண்டும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது என்பது நம்பிக்கை. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்ன அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேஷனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையுங்கிறதுனால தான் உங்கள் ராசிக்கு பரிகாரத்தை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப பரிகாரம் செய்திடுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் பார்க்கலாம் வாங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இதுதான் கிடைக்க போகுது. கன்னிராசி உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஓய்வின்றி உழைத்து முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி யோகமாக இருக்கும். சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து மனதில் குழப்பம், செயல்களில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் செயல்களை எல்லாம் லாபமாக்குவார், தடைகளை எல்லாம் நீக்குவார், முன்னேற்றத்தை உண்டாக்குவார், முடங்கிய தொழில் மீண்டும் இயங்கும் அளவிற்கு நிலைகளை உருவாக்குவார், வருமானத்தை அதிகரிப்பார். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்வையில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்குள் வேகத்தையும் எடுத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய சக்தியை உண்டாக்குவார்.
அதன் வழியே லாபம் அதிகரிக்கும். கையில் பணப்புழக்கம் வந்து ஏற்படும். சிலருக்கு சொத்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் தெளிவான சிந்தனையோடு செயல்பட வைப்பார். இதுவரை வெறும் கனவாகவே இருந்தவையெல்லாம் இந்த டைம் நனவாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையும். முதலீட்டுக்கேற்ப லாபம் உண்டாகும் உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. திட்டமிட்டு செயல்பட்டு எதிலும் வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி அதிர்ஷ்டமாக இருக்கும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய யோகக்காரகன்றாகவும் உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடத்திற்கு முடிவு ஏற்படும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடல் பாதிப்பு விலகும். பிறரால் செய்து முடிக்க முடியாத வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீங்க. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வருமானத்தை அதிகரிப்பார். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பொன்பொருள் சேரும். உறவினர் மத்தியில தலை நிமிர்ந்து நடைபோட வைப்பார். குரு நீண்ட நாள் கனவுகளை நினைவாக்குவார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சிலருக்கு காதல் ஏற்படும். பூர்வீக சொத்துல உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். சிலருக்கு மனமேடை ஏறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். மூன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து சாதகமாக இருப்பதால் இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உருவாகும். வேலை தேடக்கூடிய முயற்சியில் எதிர்பார்த்த தாள்கள் வரும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். அடுத்தது சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, சாதுரியம் என்ற அனைத்து அம்சம் கொண்ட உங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி முன்னேற்றமாக இருக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் வேலைகளை வெற்றியாக்குவார். வேகமாக செயல்பட வைப்பார். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் நீக்கி வைப்பார். வருமானம் பல வழிகளில் வரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு மூணு ஐந்து ஏழாம் இடங்களில் பார்ப்பதால் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் அந்தஸ்து உயரும். வேலைகள் தடையின்றி நடந்தேறும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். விரயஸ்தான கேது மறுபக்க செலவுகளை ஏற்படுத்துவார். இருந்தாலும் ஆறாம் இட ராகு நோய்களில் இருந்து பாதுகாப்பார். எதிரி பயம் விலகும். செலவுகளோ அவசிய செலவுகளாக பூமி, வாகன, நகை என வாங்க வாய்ப்புண்டு.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். கனவு நனவாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்ப்பு நிறைவேறும். மனதில் நிம்மதி உண்டாகும். உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப கன்னிராசிக்காரங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலனை பார்ப்பீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.